மிக அழகாய் நம்மை மட்டும் தனித்து காட்டி மற்றவற்றையெல்லாம் மங்கலாக்குவதற்கும் மற்றும் பரந்த இயற்கை காட்சிகளை துல்லியமாக ஒளிப்படம் எடுப்பதற்கும் மிகவும் இன்றியமையாத ஒன்றுதான் இந்த ஒளிப்படக் கருவியில் உள்ள மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய இந்த துளை. கண்ணில் எப்படி கருவிழித்திரை வேலை செய்கிறதோ அதுபோல இந்த துளை திறந்து மூடி வேலை செய்கிறது. அதுபோன்று ஒளிப்படம் எடுக்கக்கூடிய பொருளின் மேற்பட்டு வரும் ஒளி வில்லை வழியாக புகுந்து விலகலடைந்து ஒளிப்பட உணரிக்கு செல்லும் பொழுது துளை அதிகமாக திறந்திருந்தால் அதிக ஒளி செல்லும் மற்றும் புலத்தின் ஆழம் குறைவாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன், விலங்கு, பறவை போன்றவற்றை தனித்து காட்டுவதற்கு துளை அதிகமாக திறந்திருக்க வேண்டும். அதுபோன்று மிக குறைவாக திறந்திருந்தால் புலத்தின் ஆழம் அதிகமாயிருக்கும். அதாவது பரந்த இடங்கள், இயற்கை காட்சி, வெட்ட வெளியில் உள்ள எல்லாவற்றையும் குவியமடைய செய்வதற்கு துளை மிகச்சிறியதாக இருக்க வேண்டும். சரி, முதலில் புலத்தின் ஆழம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். புலத்தின் ஆழம் என்பது நமக்கு தேவையான பொருளை அல்லது இடத்தை மட்டும் ஒளிப்படமாக நம் ஒளிப்பட கருவியில் உள்ள உணரியில் குவியச் செய்வதுதான். அதாவது நாம் ஒரு நபரை அல்லது பொருளை மட்டும் தனித்து காட்ட வேண்டுமென்றால் புலத்தின் ஆழம் மிகச் சிறியதாக இருந்தால் போதும். ஆனால் அவர் பின்னிருக்கும் இடம் அனைத்தும் நமக்கு தேவை என்றால் புலத்தின் ஆழம் சிறிது அதிகம் இருக்க வேண்டும். இந்த புலத்தின் ஆழத்தை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் ஒளிப்படக் கருவியில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய இந்த துளை உள்ளது. சரி, அது எப்படி வேலை செய்கிறது? துளை மிகச்சிறியதாக இருக்கும் பொழுது ஒளிப்படம் எடுக்கக்கூடிய பொருளின் மேற்பட்டும் வரும் ஒளியின் அளவு சிறியதாக இருக்கும். ஒளிப்பட கருவியில் உள்ள ஒளிப்பட உணரி பெரியதாக இருப்பதால் புலத்தின் ஆழம் அதிகமாகி எல்லா பொருட்களின் மேற்பட்டு வரும் ஒளி குவியமடைந்து நமக்கு எல்லா பொருட்களும் தெளிவாக தெரியும். அதே போன்று துளை பெரியதாக இருக்கும் பொழுது பொருட்களின் மேற்பட்டு வரும் ஒளி உணரியை விட பெரியதாக இருப்பதால் அதிகப்படியான ஒளிக்கதிர்கள் உணரிக்கு முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் குவியமடைவதால் அது உணரியில் பதிவாகாமல் மங்கலாக தெரிகிறது. அதனால் புலத்தின் ஆழம் மிகச் சிறியதாகவே இருக்கிறது. இதில் மீமிகை குவிய தொலைவு என்று ஒன்று உள்ளது. அப்படி என்றால் ஒளிப்படக் கருவி வில்லைக்கு முன்னிருக்கும் அனைத்து பொருள்களும் குவியமடைந்து தெளிவாக தெரியும். அதாவது புலத்தின் ஆழம் என்பது எல்லையற்று இருக்கும்.